மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமானுடைய ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற தனுசு ராசி, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். மாயன் மயன் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம், சனீஸ்வரன் ஆலயம் அமைவதற்கு மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதே காரணம். அந்த முழுமையான புண்ணிய பலன் உங்களுக்கு கிடைக்கணும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அந்த வகையில் நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று எதுவுமே இல்லை. ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு காலகட்டத்தில் பலம் வாய்ந்தது தான் இருக்கின்றன. அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய இருப்பை வைத்தே Chozhi prasannam சொல்கின்றேன். பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மட்டும் ஒருவருக்கு நலமாக அமைந்து விட்டால் இழப்பதற்கு எதுவுமே இல்லை. எதை இழந்தாலும் திரும்ப தருகின்ற சக்தி சூரியனுக்கு உண்டு. எந்த சாபபாவம் இருந்தாலும் அது நம் வெற்றியை பாதிக்கும், நம் நிம்மதியை குலைக்கும். அதை வெளிப்படுத்துவதே இந்த சூரியனுடைய பயிற்சி தான். அந்த வகையில் சூரியனுடைய பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகின்றார். பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுடைய பயிற்சியுடைய முழுமையான பலனை பெறப்போகின்றீர்கள். சூரியன் பயிற்சியினுடைய பலன் மட்டும் நான் சொல்வதற்கு இல்லை, மற்ற கிரகங்களுடைய பயிற்சி அதனுடைய இருப்பையும் நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகம் அல்ல, மற்ற கிரகங்களுடைய நன்மை தீமைகளை நமக்கு வகுத்து தருகின்ற ஒரு அணையாக இருப்பவன் யாருன்னு பார்த்தா சனி பகவான். தனுசுவை பொறுத்த வரைக்கும் தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிவு பெற்றாலும் கூட, சகாய சனியாக இருந்தாலும் கூட, மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட ஒரு முழுமையான நன்மைகளை பெற முடியாத ஒரு காலகட்டம். இப்போ அந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவான ஒரு கருத்து உண்டு, சனியும் சூரியனும் அவ்வளவு சிறப்பு இல்லை. இந்த இருவருடைய சேர்ப்பை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு நன்மை தருமா என்றெல்லாம் கேள்வி எழுப்புகிறார். இல்லைங்க, சனி சூரியன் இதை பற்றி நான் நிறைய சோழி பிரசனத்தில் பார்த்துருக்கேன், எத்தனையோ பேர்களை சந்தித்திருக்கிறேன். அந்த வகையில் அந்த சனியும் சூரியனும் பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்லுவேன். சிலருக்கு சில சூழ்நிலையில் சில காலகட்டத்தில் விதி அவ்வாறு இருந்தால் பகையாகுமே ஒழிய மற்ற முறையில் நல்லதான். அந்த வகையில் தனுசு ராசி இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் பார்க்கலாம்.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, என்னை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பத்தில் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியோ அர்த்தாசிரம சனியோ ஜென்ம சனியோ பாத சனியோ கண்டக சனியோ எந்த பாதிப்பும் இல்லாட்டும் கூட முழுமையான நன்மையை ஏன் பெற முடியலன்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. எங்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, சாமி சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லையே சாமி, நான் மட்டும் ஏன் துன்பத்தில் துவண்டு போகின்றேன், எத்தனை அவமானங்களை சந்திக்கின்றேன், கல என்னுடைய பேருக்கும் புகழுக்கும் களங்கம் வந்து விடும் போல் இருக்கின்றது, நிம்மதியில்லாத ஒரு வாழ்வு வாழ்கின்றேன், என் குடும்பத்தில் எப்போ நிம்மதி கிடைக்கும் என்றெல்லாம் அவர்கள் கூறிய பொழுது எனக்கு ஒன்றே ஒன்று தான் பாட்டு. இதைத்தான் நான் இந்த சோழி பிரசனத்தில் இந்த சூரிய பயிற்சியில் சொல்ல போகிறேன். காரணம் என்னென்னா, இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாணிகள்லாம் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்ல வேண்டும். காரணம் என்னென்னா, உங்கள் நன்மை மட்டுமே எண்ணி நான் இந்த Chozhi prasannam பார்க்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது திருமண தடையாக இருக்கட்டும், அந்த திருமணத்தில் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு மனிதன் ஜாதகம் பார்க்க வர்றாருன்னா ரெண்டு தான், ஒன்று குடும்ப ரீதியாக இருக்கலாம், இல்லைன்னா தொழில் ரீதியாக இருக்கணும். இதில் தான் பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் நிம்மதி இல்லாத ஒரு நிலை. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தா சூரியன் தான் காரணம். காரணம் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய நிகழ்வு தான் காரணமாக இருப்பதோடு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாகவும் அமைகின்றது. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். இதை பார்க்கின்ற கேட்கின்ற தனுசு ராசியில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் நாம நினைச்சா நடக்குதுங்க. கோடி கோடியா சம்பாதிச்சிருக்கலாம், கோடி கோடியா பொருளாதாரத்துல நம்ம முன்னுக்கு இருந்திருக்கலாம், நம்முடைய தலைமுறை உயர்ந்திருக்கலாம், உன்னதமா இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், அரசியல பார்க்குறோம், எத்தனையோ பேருங்க அதாவது அளவிட முடியாத செல்வத்தை சம்பாதிச்சிருப்பாங்க, பேரு புகழை சம்பாதிச்சிருப்பாங்க, இடையில காணாமல் போய் விடுவார்கள் ஏதோ ஒரு காரணமாகும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்துர் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய பித்ருக்களுடைய தோஷம் சாபமாக மாறி இருக்கலாம். அது எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சியில தான் தெரியும். அந்த வகையில் இந்த சூரியனுடைய பெயர்ச்சியில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்க. நீங்கள் நான் சொல்றதை மட்டும் பொறுமையாக கேட்டால் போதும், இதை மட்டும் செஞ்சால் போதும். சாமி எத்தனையோ பரிகாரங்கள் செய்து விட்டோம், எத்தனையோ ஆலய கதவுகளை தட்டிவிட்டோம், எத்தனையோ நதிகளில் நீராடி விட்டோம், முழுமையான பலன் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் கடந்து போனது போங்க. இதை செய்து பாருங்களேன், ஒரு முயற்சித்து தான் பாருங்களேன், அன்போடு அக்கறையோடு சொல்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சூரிய பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற சனி, இதுதான் காரணம். அந்த சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இழந்ததை திரும்ப பெறக்கூடியது தான். சின்ன சின்ன மன கசப்புகளும் மன சஞ்சலங்களும் தந்தை வழியில வரத்தான் செய்யும். பூர்வீக சொத்து உங்க மனசை வாட்டத்தான் செய்யும். செய்யாத குற்றத்துக்கு தண்டனை உங்கள் மனதில் ஒரு முள்ளாக இருந்து தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த ஒரு அந்யோன்யம் பாதிக்கப்படத்தான் செய்யும். அதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள்.
அதாவது குடும்பத்தில் தொழில பிரச்சனை இல்லாத நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகம் எந்த காலத்து கட்டத்திலையும் உங்களுக்கு துணையாக இருந்ததில்லை. ஒரு நல்ல தொழில் நடக்கும், அது அது நிலையாக இருப்பதில்லை. ஒரு நல்ல திருமண வாழ்வு அதில் நிம்மதி இல்லை. நல்ல பிள்ளைகள் இருப்பார்கள், அதில் ஒரு போராட்டம், அதிலிருந்து ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி புதன். சாதாரணமாக இடம் போட்டுடக்கூடாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்க மாட்டான்னு சொல்லுவாங்க. அந்த புதன் தனுசு ராசிக்கு இந்த சூரிய பயிற்சியிலே சூரியனோடு சேர்ந்து பலன் தரப்போகின்றார். புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக குறையும். ராசிநாதன் குரு உங்கள் ராசியே பார்க்கிற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நவ கிரகங்களில் சுப கிரகமாக விளங்கும் குருவின் பார்வை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சந்தர்ப்பம். பிள்ளைகள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். கடன்பட்டு அந்த கடனின் காரணமாக பிரச்சனை ஏற்பட்டு சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டு இடத்தை விட்டு நகர்ந்திருப்பார்கள். இனி இந்த கடன்கின்ற ஒரு நிகழ்வே உங்கள் வாழ்க்கை இல்லாமல் போய்விடும். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு காலகட்டம். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் நீண்ட நாள் வருத்திய நோய்களும் சம்பாதிச்ச பணம் பூரா மருத்துவ செலவாக விரய செலவாக இருந்ததல்லவா, அதையெல்லாம் சுப செலவாக மாறுகின்ற ஒரு அருமையான சிறப்பான ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயும் சூரியன் செவ்வாய் புதன் மூவரும் அற்புதமான நிலை புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் உச்சம் பெற்ற லாபாதிபதியான களத்திரகரன் சுக்கிரனோடு இணைந்திருப்பதனால என்னங்க சொல்ல முடியும்? இது வரைக்கும் ஏனோ தானோ என்று நடந்த உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான மனோ தைரியத்தோடு வாழ்கின்ற ஒரு அற்புத வாழ்க்கை. நல்லது கெட்டதை புரிந்து கொண்டு நாம் என்னுடைய இழப்புக்கு எது காரணம் என தெரிந்து கொண்டு அந்த இழப்பினை ஈடு செய்கின்ற ஒரு நிலையை உங்களுக்கு களத்திரக்காரகன் சு சுக்கிரனும் செவ்வாயும் அமைத்து தருவார். ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளவு எல்லாம் இருந்து இல்லாத ஒரு நிலை, மனதில் ஏதோ ஒரு குறைங்க, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழுகின்ற தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை செய்து பாருங்களே. இந்த சோழி பிரசனத்துல இந்த சூரிய பயிற்சியில ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதனோட வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கைக்கு வெற்றிக்கு ஒரு வழி கிடைக்குது, ஒரு பாதை புலப்படுதுன்னா அது வந்து பார்க்கின்ற கேட்கின்ற நீங்க செய்த தவம் தான் செய்வேன். அந்த வகையில பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒரு நம்முடைய வாழ்க்கைக்கு தோல்விக்கு என்ன காரணம், குடும்பத்துல நிம்மதி இல்லாம போனதுக்கு எதுக்கு காரணம், ஒரு திருமண வாழ்வு தடைபட்டு போனதுக்கு என்ன காரணம், நல்ல திருமண வாழ்வு அமைந்து அதில் நிம்மதி இல்லாமல் போனதற்கு காரணம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாம காரணம், இதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குங்க. அந்த காரணத்தை எல்லா காலத்திலும் வெளிப்படுமானா இல்லை, அதுக்கான சரியான தருணம், அதுதான் சரியான கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுடைய பயிற்சி தான். அதாவது ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரக்கூடியது தான் ஒரு விடுதலை. ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை. அதாவது ஒரு மனிதன் வாழுகின்ற காலத்தில் நாம் புரிஞ்சிக்க மாட்டான்.
ஆனால் அவன் அந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து அவன் பிதுர்லோகத்திலே வாழும் பொழுது அவன் இந்த பூமிக்கு இறங்கி வரும்போது நம் வம்சம் படுகின்ற இன்ப துன்பங்களை பார்ப்பான். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த மூன்று பலம் அவசியம். ஏதோ ஒரு காலத்துல ஒன்று கூடும் குறையும். தேக பலம், மனபலம், தெய்வ பலம், இந்த மூன்று பலமும் இப்ப இல்லைங்க தனுசு ராசிக்கு. வெறும் ஜோதிடம் மட்டும் நான் சொல்லிட்டு போலீங்க, இந்த மூன்று பலமும் வேணும். இந்த மூன்று பலமும் இப்ப இல்லை. இல்லாத காரணத்தினால்தான் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து விடுதலை பெற்றாலும் கூட சனி பகவானுடைய முழுமை, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான கிரகம் என்று சொல்லி இவன் கொடுப்பதை எவன் தடுப்பது? இவனை மாதிரி மற்றவங்களாம் கிள்ளி தான் கொடுப்பாங்க. சனி பகவான் அள்ளி தரக்கூடியவன். நமக்கெல்லாம் தெரியும், நல்லவன் நல்லங்கதை, ஹரிச்சந்திரனுடைய கடை. அவர் எத்தனையோ சோதனைகள் வேதனை வந்தாலும் முடிவுல இழந்ததை திரும்ப கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறணும்னா பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதாக இருக்கான்னு பார்க்கணும். தந்தை வழியில ஏதாவது சாப பாவங்கள் இருந்தால், தந்தை வழியில ஏதாவது தோஷமா இருந்து சாபமா மாறி அந்த பித்ருக்களுடைய ஆசையும் கோபமும் இருந்தால் நம்ம வாழ்க்கையில சனி பகவான் தள்ளி தான் நிற்பார். நவ கிரகங்களும் நமக்கு நன்மை தர தயங்கும், நவ கிரகங்களும் நமக்கு எதிராக திரும்பும். அதனால தான் சொல்றேன், ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி ஒரு அற்புதமான மாதம். எத்தனையோ அமாவாசை வருதுங்க, தை அமாவாசை கூட தான் வருது. ஆனாலும் இந்த ஆடி அமாவாசையினுடைய சிறப்பு தனுசு ராசிக்கு ஒரு, அதாவது பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி தான். அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசையில உன்னுடைய முன்னோர்களுக்கு, மறைந்து போன நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், இல்லை சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஏழு தலைமுறையில் யாராவது ஒருத்தர் இருக்கலாம். அந்த ஆத்மா கலங்கி நிற்கலாம், கண்ணீர் சிந்தலாம், பரிதவித்து நிற்கலாம். அதற்கு உங்க கையினால எள்ளு ஒரு உருண்டை ஒரு ஆணும் செய்யலாம், பெண்ணும் செய்யலாம். தர்ப்பணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. பெண்களும் மலையத்துவ தேசத்துல செய்கிறாங்க. சீதை செய்திருக்கின்றார், அதை பித்ருக்கள் ஏற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஆடி மாதம் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது இருந்தால் எதுவுமே முடியலன்னு வச்சுக்கலாங்க. காகம் காகம் ஒன்றுமே பித்ரு லோகத்திற்கு செய்யக்கூடியது, சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை தரக்கூடியது. ஒரு வாழை இலையில ஒரு கைப்பிடி அளவு உலர்ந்த திராட்சையை வச்சு மனமுருக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பிரார்த்தனை அவர்களுடைய காதுல ஒலிக்கும். அவர்கள் உங்களுக்காக போராடுவார்கள் நவகிரகங்களிடம். அது மட்டும் கிடையாதுங்க, பசு பசுவை நம்ம சாதாரணமாக எடுப்பற்றக்கூடாதுங்க. கோமாதாயம் மட்டும் கிடையாதுங்க, பசு நவ கிரகங்கள் மட்டும் கிடையாதுங்க, சப்த ரிஷிகள் மட்டும் கிடையாதுங்க, மூன்று தெய்வ சக்தி மட்டும் கிடையாதுங்க, மும்மூர்த்திகள் மட்டும் கிடையாது, தேவாதி தேவர்களும் தன்னோட உடம்புல கொண்டது. அந்த பசுவுக்கு ரெண்டு கட்டுக்கு அவத்திக்கீரை கொடுத்து பாருங்க.
வெள்ளம் கலந்த நீரை வைத்து பார்ப்பீர்களானால் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறுவதோடு தள்ளி போன திருமண வாழ்வாக இருந்தாலும் வெற்றியாக இருந்தாலும் வசப்படுத்தும். தீங்காத களங்கமாக இருந்தாலும் சரி, கண்ணீர் விடுகின்ற சூழ்நிலையாக இருந்தாலும் மாற்றி வெற்றியை நோக்கி நகர்த்தும். குறிப்பாக தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய என்னை பொறுத்த வரைக்கும் முழுமை பெற்றாலும் கூட என அந்த முழுமையான பலனை தரக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வரக்கூடிய அமாவாசை, ஆடி அமாவாசை தரும். செய்து பாருங்கள், முயன்று பாருங்கள், வெற்றி எளிதில் கிட்டும்.